இயல் ஆறு, துணைப்பாடம் அக்பரின் மோதிரம். பாடம் அறிமுகம். சிலர் எல்லா சூழ்நிலையிலும் நிதானத்தை கடைபிடிப்பார்கள். விவேகத்தை பயன்படுத்தி அவர்களின் புத்திசாலித்தனத்தை நிரூபிக்க நிதானத்தை கடைபிடித்து அறிவை உபயோகிப்பதே உண்மையான புத்திசாலித்தனம். வாழ்க்கை மதிப்பு. புத்திசாலித்தனமாக செயல்படுதல். பங்கு பெறுவோர்கள்: அக்பர், பீர்பால், அமைச்சர். பேரரசர் அக்பரின் அரசவையில் ஒரு நாள். அக்பர்: மந்திரியாரே, இது எனது மோதிரம். இதை நீங்கள் பீர்பாலுக்கு தெரியாதபடி மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அமைச்சர்: மன்னரே, கவலையை விடுங்கள். நான் புத்திசாலித்தனமாக அதை மறைத்து வைக்கிறேன். சிறிது நேரம் கழித்து பீர்பால் அரண்மனைக்கு வந்தார். பீர்பால்: வாழ்க மன்னரே, என்ன ஆயிற்று? ஏன் இன்று இவ்வளவு சோகமாக உள்ளீர்கள்? அக்பர்: வருக பீர்பால், நான் என்ன சொல்ல முடியும்? இன்று என்னுடைய வைர மோதிரம் தொலைந்து விட்டது. பீர்பால்: மன்னரே, அந்த மோதிரத்தை நேற்று கூட நான் உங்கள் விரலில் பார்த்தேனே. அக்பர்: ஆம் பீர்பால், குளிக்கும் போது அதை கழற்ற வேண்டியிருந்தது. வந்து பார்த்தபோது மோதிரம் காணவில்லை. பீர்பால்: அப்படி என்றால் இங்கு உள்ளவர்களில் யாரோ ஒருவர்தான் அதை எடுத்திருக்க வேண்டும். இது வெளிநாட்டினர் வேலை இல்லை. அக்பர்: ஓ, அப்படியென்றால் அதை யார் எடுத்திருப்பார்கள் என்று நீயே கண்டுபிடித்து திருடனை இந்த அரசவைக்கு அழைத்து வா. பீர்பால்: நீங்கள் மோதிரத்தை எங்கே வைத்தீர்கள்? அக்பர்: இதோ இந்த அலமாரியில். பீர்பால் தனது காதுகளை அலமாரியில் வைத்து யாரோ பேசுவதை மறைந்திருந்து கேட்பதைப் போல ஏதோ கேட்டுக்கொண்டிருந்தார். பீர்பால்: நாளை உங்கள் மோதிரத்தை திருடியவனை அரசவைக்கு அழைத்து வருகிறேன். அடுத்த நாள் அரசவையில். பீர்பால்: உங்கள் மோதிரத்தை எடுத்தவன் அதை தனது தாடியில் ஒட்டி வைத்துள்ளான் என்று அலமாரி என்னிடம் கூறிவிட்டது. பீர்பால் இதை கூறியவுடன் அமைச்சர் சத்தமாக சிரித்தார்.
அமைச்சர், அலமாரி எப்படி பேசும்? பீர்பால், அது பேசியது, என்னிடம் தெளிவாக பேசியது. சில மணி நேரமாக இந்த விவாதம் அமைச்சருக்கும் பீர்பாலுக்கும் இடையே தீவிரமாக நடந்து கொண்டே இருந்தது. எரிச்சலில் அமைச்சரின் வாயிலிருந்து உண்மை வந்துவிட்டது. அமைச்சர், அந்த அலமாரி உன்னிடம் பொய் கூறியது. எனக்கு தான் தாடியே இல்லையே. பீர்பால், மன்னரே, மோதிரம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. மரியாதைக்குரிய அரசரே, மோதிரம் அமைச்சரிடம்தான் உள்ளது. அமைச்சர் தலையில் கையை வைத்துக்கொண்டு சோகமாக அமர்ந்தார் அமைச்சர். சிறிது நேரத்தில் அரசவையில் உள்ள மற்ற அமைச்சர்கள் பீர்பால் ஒரு மந்திரியாக இருந்து கொண்டு இவ்வளவு புத்திசாலித்தனமாக செயல்படுகிறாரே என்று ஆச்சரியப்பட்டனர். பேரரசர் அக்பர் பீர்பாலின் புத்திசாலித்தனத்தை புகழ்ந்து அனைத்தையும் பீர்பாலிடம் கூறினார்.